எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் வரகரிசியும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான நம்ம ஊர் டிஃபன், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை சோளம் இருக்கும் இல்லையா, அது வந்து 4 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. டீட்டெயில்ஸ் வந்து நான் லாஸ்ட்டில் ஒரு எல்லோ கிளிப் மாதிரி ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். ஸோ இப்போ வந்து வெள்ளை சோளத்தை அளந்து எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே தான் இந்த வெள்ளை சோளம் வரகரிசி காம்போ வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. ஸோ 4 கப் அளவுக்கு அளந்து எடுத்தாச்சு. இப்போ வரகரிசி 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் அரிசி சுத்தமாக சேர்க்கலைங்க. இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இல்லை குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே millets வந்து சாப்பாட்டில் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 2 கப் வரகரிசியும் இது கூடவே சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து நல்லா ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோங்க. குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரமாவது நம்ம வந்து இதெல்லாம் ஊற வச்சு தான் சமைக்கணும். இப்போ இது தனியாக ஊறிட்டுருக்கட்டும். இது கூட நான் வந்து கருப்பு உளுந்தும் வெள்ளை உளுந்தும் சேர்த்து எடுத்துக்க போகிறேங்க. உங்களோட விருப்பம் தான். வெள்ளை உளுந்து மட்டும் சேர்த்தா கூட இது சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து மட்டும் சேர்த்தாலும் இது நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக பாதி பாதி எடுத்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. ஸோ மொத்தமாக நமக்கு வந்து 6 கப் அளவுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, 4 கப் வெள்ளை சோளம், 2 கப் வரகரிசி. ஸோ இதுக்கு 1.5 கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் 3/4 கப் வெள்ளை உளுந்து, 3/4 கப் கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. இது கூட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்க்க போகிறேன். கருப்பு உளுந்து சேர்த்து ஊற வைக்கிறதுனால நான் வந்து இதை நைட்டே எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேங்க. காலையில் எழுந்த உடனே முத வேலையாக நான் கிரைண்டரை வந்து ஓட்டிட்டு இது எப்படியும் ஒரு மணி நேரத்துலேருந்து 1 hour 10 minutes வரைக்கும் ஆகும் இதெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்கு. ஸோ காலையில் நான் இதை வந்து ஃபஸ்ட்டு முத வேலையாக செஞ்சு வச்சுட்டேன்னா மறுநாள் காலையில் டிஃபனுக்கு எல்லாமே எனக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்து தான் அரைக்க போகிறேன். நல்லா ஊறி போய் இருக்குது. இதோட தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு கிரைண்டரில் 1-2 டிப்ஸோடு அரைச்சி எடுத்தோன்னா ரொம்பவே சாஃப்டான இட்லி தோசை எல்லாமே பண்ணிடலாங்க. நான் வந்து என்கிட்ட இந்த அல்ட்ரா கிரைண்டர் தான் இருக்குது. இதில் வந்து ஒரு 22 நிமிஷம் டைமர் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். உளுந்து வந்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் இந்த உளுந்து மாவு அரைக்கணுங்க. இது அரைஞ்சிட்ருக்கிற நேரத்தில் நான் வந்து அவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கணும்னு இல்லை, லைட்டாக அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சா போதும். ஒரு 10-15 நிமிஷம் இருந்தாலே போதும். உளுந்து அரைகிறதுக்குள்ளே இந்த அவல் வந்து நல்லா ஊறி சாஃப்டாயிரும். அப்போ நம்ம வெள்ளை சோளம் அரைக்கும் போது இதை கூட சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும், நான் உளுந்து வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. எல்லா அந்த விளிம்புலலாம் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுக்கணும். பந்து மாதிரி வரும் இல்லையா உளுந்து அரைச்சி எடுக்கும்போது, அந்த அளவுக்கு பதமாக அரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைஞ்சதுக்கப்புறம் மாவை வந்து தோண்டி எடுத்துடலாங்க. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம முதல்ல ஊற வச்சிருக்கிற அவல் வந்து கிரைண்டரில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாங்க. அவல் தான் ஃபஸ்ட்டு சேர்த்து அரைக்கணும். நீங்கள் வெள்ளை சோளத்தை சேர்த்ததுக்கப்புறம் அவல் சேர்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே உங்களுக்கு ஃப்ளேக்ஸ் மாதிரி அங்கங்கே இருக்கும், திப்பி திப்பியாக இருக்கும் மாவு. அதனால் முதல்ல அவல் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்சிருக்கிற வெள்ளை சோளம் வரகரிசி இருக்கு இல்லையா, தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவலோடு சேர்த்து அரைக்க போகிறோம். இது அரைகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. நம்ம நார்மல் அரிசி அரைக்கிறோம் கிரைண்டர்லனா 20லேருந்து 25 நிமிஷத்தில் அரைஞ்சிரும். இது வந்து 30, 35 இல்லைன்னா 40 நிமிஷம் வரைக்கும் அரைச்சாதான் இந்த வெள்ளை சோளம் நமக்கு நல்லா அரைஞ்சு கரெக்டான பதத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ் ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து செக் பண்ணிக்கலாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் கிட்ட கிரைண்டர் ஓடிடுச்சு. மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம முதல்ல அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் ஒன்று சேர ஓட விட்டோம்னா நமக்கு வந்து இந்த வெள்ளை சோள மாவு, வரகரிசி மாவு, இந்த உளுந்த மாவு எல்லாமே நல்லா கலந்துரும். நம்ம கையில் என்னதான் மிக்ஸ் பண்ணாலும் இந்த கிரைண்டரில் போட்டு சுற்றுற மாதிரி வராது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பும் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போவே சேர்த்துட்றேங்க. உப்பு வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து டக்குன்னு புளிச்சிரும்னா நீங்கள் சமைக்கும்போது எடுத்து கரைச்சிக்கலாம். கெனடாவில் இப்போ குளிர்காலம் வந்துட்டதுனால மாவு வந்து புளிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து கிரைண்டரில் அரைக்கும் போதோ இல்லை கையில் கரைக்கும் போதோ மாவு வந்து நான் உப்பும் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருவேன். இப்போ உப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே நல்லா இந்த மாதிரி ஒரு சம்படம் இல்லை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு மாவு வந்து பொங்கி வர்றதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கணும். பாதி அளவு தான் மாவு இருக்கணும். மறுநாள் காலையில் பார்த்தோன்னா நல்லா அது ஃபெர்மெண்ட் ஆகி ரைஸ் ஆகி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி நான் வந்து மாவை வந்து இதில் மாற்றிட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு கையில் நல்லா இந்த மாவை கரைச்சி வைக்க போகிறோங்க. நல்லா அடித்து மாவை கலந்தோன்னா நல்லா நமக்கு பொங்கி வரும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் இப்போ நம்ம கிரைண்டர் வாஷ் பண்ணியும் கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா கையில் கரைச்சிடலாம். இந்த வெள்ளை சோள மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஊற வச்சு அரைச்சி நம்ம நார்மல் இட்லி தோசை மாவு அரைக்கிற மாதிரி பழகிட்டிங்கன்னா ஈஸியாக அந்த இட்லி தோசை மாவு அரைக்கிறது எவ்வளோ ஈஸியோ அதே மாதிரியே இதுவும் அரைச்சி எடுத்துடலாம். நான் வந்து இப்போ மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணேன். மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்குதுங்க. சூப்பராக ரெடியாக இருந்தது. எனக்கு வந்து கெனடாவில் மாவு பொங்கி வர்றது, அப்புறம் இந்த தேங்காய்லாம் உடைக்கும் போது நல்லா இருந்ததுன்னா அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். ஸோ மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து மினி இட்லி பண்ணி காமிச்சிருக்கிறேன். இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கலர் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சாம்பல் நிறத்தில் இருக்கும். அதுக்குமே நான் என் பொண்ணுக்கு எப்படி கொடுப்பேங்கிறதும் கலர் தெரியாத மாதிரி எப்படி கொடுப்பேங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தளர நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இந்த மாதிரி மினி இட்லி தட்டு இருக்குது. இதில் வந்து நான் நல்லெண்ணெய் ஆல்ரெடி ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி இட்லி தட்டில் ஊற்றுற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் இட்லி அவிக்கிற மாதிரி 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சுட சுட வெள்ளை சோள வரகரிசி இட்லி வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. பெரிய சைஸ் இட்லி பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு மாவு இருந்ததுன்னா ஒரு 5லேருந்து 7 வெரைட்டி வரைக்கும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டு என்னோட பொண்ணுக்கு இந்த கலர் தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, மோஸ்ட்லி இந்த மாதிரி millets இல் இட்லி பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் சாம்பார் வைப்பேன். அவளுக்கு சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் டிஃபன் சாம்பார் மாதிரி வச்சா அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ இட்லி ரெடி பண்ணியாச்சு. காலையில் ஹரிதாக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். ஸோ இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மேலே ஃபுல்லாக அப்படியே நம்ம வந்து சாம்பாரால் இட்லியை கவர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இட்லி பொடியும் தூவுனோன்னா பசங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மல் இட்லி சாப்பிட்ற மாதிரியே தான் உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். இந்த சாம்பார் மிளகா பொடியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமும் தெரியாது. நீங்கள் வந்து இந்த காம்பினேஷனில் இட்லி மாவு அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி அரைப்பீங்க. நம்ம பசங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா எப்படி வேணால் millets நம்ம கொடுத்துடலாம். ஸோ மேலே கொஞ்சமாக இட்லி பொடி சேர்த்து கொடுத்துட்டேன். ஹரிதாக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ஆசையாக சாப்பிட்டுட்டா. உங்கள் குழந்தைங்களுக்கு நெய் பிடிக்கும்னா கொஞ்சோண்டு நெய்யும் மேலே சேர்த்து கொடுத்தோன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக நான் வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச குழிப்பணியாரம் ஸ்டஃப் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. நம்ம வந்து மசால் தோசைக்கு மசால் ரெடி பண்ணுவோம் இல்லையா, உருளைக்கிழங்கு வேக வச்சு வெங்காயம்லாம் சேர்த்து வதக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இதை வச்சு தான் நான் வந்து ஸ்டஃப் பண்ணி குழிப்பணியாரம் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் கார சட்னி இல்லை புதினா சட்னி இந்த மாதிரி ரெடி பண்ணால் கூட இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி பண்ணலாங்க. அதுவும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து மாவு குழிப்பணியாரம் கல்லில் ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழிப்பணியார கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெடியாக இருக்குது. எண்ணெய் இல்லைன்னா பட்டர் இல்லைன்னா நெய் இது வந்து சேர்த்துட்டு பாதி குழி வரைக்கும் வர அளவுக்கு இந்த மாவு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இப்போ எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு மேலே இது ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இன்னும் கொஞ்சம் அரைக்கரண்டி மாவு எடுத்து இது மேலே அப்படியே சேர்த்தோன்னா வெந்ததுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா ஒன்று சேர குழிப்பணியாரம் மாதிரி நமக்கு கிடைக்கும். ரெண்டு பக்கமும் 3 நிமிஷம் 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளக்க வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இந்த உருளைக்கிழங்கு நல்லா அந்த சூட்டில் வந்து ஜெல்லாகி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த உள்ளே இருக்கிற மசாலாவையே நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே நம்ம வந்து இந்த மாதிரி millets இல் மாவு அரைக்கும் போது நார்மல் இட்லி தோசையோடு நிறுத்திக்காமல் பசங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணி கொடுத்தோன்னா millets னு சொல்லும்போது முகம் சுளிக்காமல் நல்லாவே சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்த உடனே அவங்களால கண்டே பிடிக்க முடியாதுங்க. நார்மல் மாவில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதே வந்து தாளித்து காரக்குழி பணியாரம் செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. வீட்டில் வந்து புதினா சட்னி காலையில் நான் பண்ணியிருந்தேன், அது வச்சு தான் சர்வ் பண்ணேன். இப்போ நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்கு அந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படியே அவ்வளோ சாஃப்டாக சுட சுட நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக மீடியம் ஃப்ளேமில் வந்து தோசைக்கல் நல்லாவே சூடாக ரெடியாக இருக்குங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம நார்மல் தோசை வார்க்கிற மாதிரி நம்ம செய்ய வேண்டியதுதான். மெல்லிசாக மொறுமொறுன்னு இந்த தோசை சூப்பராக இருக்கும். கல் தோசை மாதிரி கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் சேர்த்து போட்டாலும் இந்த தோசை வந்து சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு மாவு ரெடி பண்ணிவிட்டு நிறைய ரெசிபிஸ் பண்ணுற வீடியோஸ் நம்ம சேனலில் நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.